ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே ரமயா ரமமாணாய வெங்கடேஷாய மங்களம். இந்த பூவுலகத்தில் எத்தனையோ திவ்யதேசங்கள் இருந்தாலும் திருவேங்கடம் என்றழைக்கப்படுகிற திருமலை திருப்பதி ஒப்பற்ற பெருமையை உடைய ஒரு ஊராகும். அங்கிருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானை தரிசிப்பதற்காக இந்த உலகத்தில் வாழும் நாம் மட்டும் அல்ல, ஸ்வர்க்கத்தில் வாழும் தேவர்கள் கூட இறங்கி வந்து ஆசையோடு தொழுகிறார்களாம். அப்படி உலகமனைத்துக்கும் திலகமாக அனைவருக்கும் அனுகிரகம் புரியக்கூடியவர் திருப்பதி வெங்கடேச பெருமான், ஸ்ரீனிவாச பெருமான். நாம் அனைவருமே ஆசை கொள்வோம், வருடத்துக்கு ஒரு முறையாவது அல்லது ரெண்டு முறையாவது பகவானை சேவித்து விட வேண்டும். அவருக்கு புரட்டாசி மாதம் உற்சவம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக போய் பகவானை தரிசிக்க வேண்டும் என்று எத்தனையோ ஆசைகளை கொண்டிருப்போம். ஆனால் அனைத்தும் நிறைவேறுமா என்று சொல்ல முடியாது. பெருமான் மிகப்பெரிய பணக்காரராகவும் ஆகிவிட்டார், பெரிய கூட்டத்தை சந்திப்பவராகவும் ஆகிவிட்டார். அதனால் நமக்கு போவதற்கு வாய்ப்பு குறைந்து கொண்டும் போகலாம். ஆனால் அந்த குறை தீர வேண்டும். மக்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கு அவர்களை தேடி பகவான் வருகிறார் என்பதற்கு சாட்சியாகத்தான் தமிழகத்திலேயே ஒரு ஸ்ரீனிவாச பெருமான் இருக்கிறார். திருவேங்கடமுடையானே அங்கிருந்து புறப்பட்டு தமிழகத்தில் திருநாங்கூர் திவ்யதேசங்களுக்குள்ளே ஒரு திவ்யதேசத்தில் தானே வந்து காட்சி அளிக்கிறாராம். திருநாங்கூர் திவ்யதேசங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் நாம் வந்து அடைந்திருக்கக்கூடிய இடம் திருமலை ஸ்ரீனிவாச பெருமானே வந்து காட்சியளிக்கக்கூடிய இடம். இந்த ஊருக்கு திருவெள்ளக்குளம் என்று பெயர் வழங்கப்பட்டுள்ளது. திவ்யதேசத்தினுடைய திருநாமம் திருவெள்ளக்குளம் என்பது. இது 37வது திவ்யதேசமாக சோழநாட்டு திருத்தலங்களுக்குள் மொத்தம் 40, அதில் நாம் இப்போது 37வதாக இந்த ஊரை வந்து அடைந்திருக்கிறோம். இங்கு திருவேங்கடமுடையானே சேவை சாதிக்கிறார். திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களிலும் ஒவ்வொரு இடத்திலிருந்து பெருமான் புறப்பட்டு வந்து காட்சியளிக்கிறார் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அயோத்தியிலிருந்து ராமர் வந்தார், வைகுந்தத்திலிருந்து பரவாசுதேவன் வைகுந்தநாதனே வந்தார், குருக்ஷேத்திரத்திலிருந்து ஒரு பெருமான் கண்ணன் வந்தார், கோவர்தனத்திலிருந்து ஒரு பெருமான் வந்தார். இதை போல கிரமத்தில் பார்த்தோம் என்றால் இந்த திருவெள்ளக்குளத்தில் இருக்கக்கூடிய பெருமான் ஸ்ரீனிவாச பெருமானே, திருவேங்கடத்து எம்பெருமானே இங்கு வந்து காட்சி அளிக்கிறார் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. அப்பேற்பட்ட பெருமை உடையது இந்த திருவெள்ளக்குளம் என்கிற அழகான திவ்யதேசம். இது சீர்காழியிலிருந்து தரங்கம்பாடி என்கிற ஊரை நோக்கி செல்லும் பொழுது ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் சீர்காழியிலிருந்து தெற்கு நோக்கி புறப்பட வேண்டும். ஒரு 8 கிலோமீட்டர் பிரயாணம் செய்து வந்தோம் என்றால் முக்கியமான சாலைக்கு அருகிலேயே அண்ணன் பெருமான் கோயில் என்று தான் கேட்கணும். திருவெள்ளக்குளம்னு சொன்னா கூட பலருக்கு தெரியாது. அண்ணன் கோயில், அண்ணன் பெருமாள் கோவில் என்று இந்த கோவிலுக்கு பெயர் பிரசித்தமாக காணப்படுகிறது. இங்கு ஸ்ரீனிவாச பெருமானே காட்சி அளிக்கிறார். ஊருக்கு ஏன் இப்படி பெயர்? திருவெள்ளைக்குளம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. வெள்ளையான ஒரு குளம் இந்த இடத்துல இருக்கிறதாம். இந்த ஊர் புஷ்கரணிக்கு ஸ்வேத புஷ்கரணி என்று பெயர். தண்ணீர் வெள்ளையா இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. ஸ்வேதன் என்று ஒரு அரசன் முன்னொரு காலத்திலே இருந்தான். அவனோடு தொடர்பு பட்ட நீர்நிலையானபடியாலே ஸ்வேத புஷ்கரணி என்று சம்ஸ்கிருதத்திலே பெயர் ஏற்பட்டது. அது அப்படியே தமிழ்ல மாத்துங்கோ. ஸ்வேதம்னு சொன்னா வெள்ளை, வெண்மை. புஷ்கரணி என்றால் குளம், வெள்ளை குளம், திருவெள்ளை குளம் என்று ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. அது யாரு? ஸ்வேதன். அவருக்கும் இந்த ஊருக்கும் என்ன தொடர்பு என்றால் அவனுக்காகத்தான் பகவான் இந்த இடத்திலே காட்சியே கொடுத்தாராம். ரொம்ப சுவையான சரித்திரம். இக்ஷ்வாகு வம்சம், சூரிய வம்சம்னு சொல்றோமே, ராமன் பிறந்த வம்சமே சூரிய வம்சம் தானே. இக்ஷ்வாகுதான் அதில் முதல் மன்னன். அதுல பல தலைமுறைகள் தாண்டி தசரதனுக்கு மகனாக ராமன் வந்து பிறந்தார். ராமனுக்கு முன்னால் அவனுடைய மூதாதையர்களுக்குள்ளே துந்துமாறன் என்று ஒரு அரசன் இருந்தான். இக்ஷ்வாகு வம்சத்தைச் சேர்ந்த அரசன். அந்த துந்துமாறனுக்கு ஸ்வேதன் என்று ஒரு மகன் இருந்தானாம். அவன் சிறு பிராயத்தில் வளர்ந்து வந்தான். தகப்பனாருக்கு மகனிடத்தில் மிக அதிகமான ஆசை இருந்தது. அவனுக்கு ஏதோ ஒரு சமயம் ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜோசியக்காரர்கள், நல்ல சாஸ்திர வல்லுநர்கள் எல்லாம் இந்த குழந்தைக்கு 9 வயது ஆகும் பொழுது ஏதோ பெரிய கண்டம் இருக்கிறது, அதை தாண்டி வாழுவானா என்று கூட சொல்ல முடியாது, அநேகமாக உயிர் பிரிந்துவிடும் என்று சாஸ்திரம் அறிந்தவர்களெல்லாம் கூறிவிட்டார்கள். மன்னனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏதாவது செய்து பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தான். எந்த வழிகளும் பலிக்கவில்லை. கடைசியில வசிஷ்டர் தான் இந்த சூரிய வம்சத்துக்கே குலகுரு. கடைசியில தசரதன் ராமனுக்கும் அவர்தானே குலகுருவாக இருந்தார். அந்த வசிஷ்டாச்சாரியரிடத்துல போய் துந்துமாறன் கேட்கிறான், பிள்ளையை எப்படி காப்பது என்று. அப்ப அவர் சொல்றார், மிருத்யுஞ்சய மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை நீ தொடர்ந்து ஜபித்தாய் என்றால் நீ மரணத்தை, மிருத்யுவை வெற்றி கொண்டு விட முடியும். ஆனா இங்கிருந்து பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அதற்கென்று ஒரு இடம், ஸ்வேத புஷ்கரணி, ஒரு அழகான குளத்தோடு பகவானுடைய சாநித்தியமுடைய ஒரு இடம் இருக்கிறது. அந்த திருநாங்கூர், இந்த திவ்யதேசம் இருக்கே, இதெல்லாம் அந்த பலாசவனம், புரசங்காடு தான் அழைக்கப்படுகிறது. அந்த இடத்துக்கு போய் புஷ்கரணிக்கு அருகிலே நீ தவம் செய், ஜபத்தை செய்ய வேண்டும். அப்போது உன் மகனை ரட்சிக்கலாம், பகவான் அனுமதித்தால், அவருடைய அருள் இருந்தால் பிள்ளையை காப்பாற்றலாம் என்று வசிஷ்டர் சொன்னார். அந்த அரசன் நேர துந்துமாறன் புறப்பட்டு இந்த ஊருக்கு வந்து இந்த குளம் இருக்கிறதே, அப்ப வெள்ளை குளம்னு பேர் கிடையாது, பிறகுதான் அந்த பெயர் ஏற்பட போகிறது. அந்த குளத்தினுடைய அருகிலே கரையிலேயே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டு வந்திருந்தார். அந்த முனிவர் மருத்த முனிவர்னு அவருக்கு பெயர். அவரிடத்திலே உபதேசம் பெற்றுக்கொண்டானாம் இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை. அந்த குளக்கரையிலேயே குளத்தினுடைய தெற்கு பக்கத்தில் ஒரு வில்வ மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியிலே வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு தவம் செய்ய தொடங்கினான். சரியா ஒரு மாச காலம் தவம் செய்தானாம். ஐப்பசி மாசத்து சுக்லபக்ஷத்தினுடைய 10வது நாள் தசமி அன்றைக்கு தவத்தை தொடங்கினான். அப்படியே ஒரு மாசம் தள்ளுங்கோ, கார்த்திகை மாசத்து சுக்லபக்ஷத்து ஏகாதசி, அது வரைக்கும் கடுமையான தவம் புரிந்தான். ரொம்ப ஈடுபாடு. ஏன்னா தனக்காக ஒரு பயனை வேண்டி தவம் செய்தாலே அதுல ரொம்ப டெடிகேஷன், ஆர்வம், ஈடுபாடு இருக்கும். இது தனக்காக கூட அல்ல, தன் மகன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் ரொம்ப வீரியத்தோடு தவத்தை துந்துமாறன் செய்து கொண்டு வந்தான். பார்த்து அவருக்கும் ஆனந்தம். அவன் மட்டுமில்ல, கூட பிள்ளையும் அழைத்து கொண்டு வந்து அவனும் அங்கு இருந்து பகவானிடத்தில் பிரார்த்தித்து தவம் செய்து கொண்டு வந்தான். அவனுடைய தவத்தை மெச்சி பகவானுக்கு பேர் ஆனந்தம். என்னிடத்தில் இவ்வளவு பக்தியோடு ஒருவன் வழிபடுகிறான் என்கிற ஆனந்தத்தில் அந்த இடத்துல பெருமான் தோன்றினாராம். இவன் கார்த்திகை சுக்லபக்ஷத்து ஏகாதசி வரை தவம் செய்தானே, அந்த இடத்திலேயே பகவான் அவனுக்கு காட்சி கொடுத்து என்ன வேண்டும்னு கேட்டார். என் பிள்ளையை எப்படியாவது காப்பாற்றி கொடுக்க வேண்டும்னு கேட்க, சரி அதற்கென்ன, எத்தனையோ பேர் பரீட்சித்தை காப்பாற்றி கொடுத்தவரே இந்த பெருமாள் தான். பரீட்சித்து பிறக்கும் போது அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு, அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் பிறந்த மகன்தான் பரீட்சித்து. பரீட்சித்து அஸ்வத்தாமாவினுடைய பிரம்மாஸ்திரத்தாலே பிறக்கும்போது வெறும அசைவில்லாத ஒரு கட்டையை போலத்தான் பிறந்தான். கண்ணன் தான் தன்னுடைய திருவடிகளாலே தொட்டு கைகளால் வருடி அந்த குழந்தையை உயிர்ப்பித்து கொடுத்தவரே. அப்படி பண்ணவருக்கு இந்த பக்தனை ரட்சிக்க தெரியாதா? சரி, கவலைப்பட வேண்டாம், உன் மகனுக்கு நீண்ட ஆயுசை வழங்குகிறேன். மார்க்கண்டேயர் தான் பொதுவாக ரொம்ப நீண்ட ஆயுசு உடையவர் என்று கொண்டாடப்படுகிறார். அதை போல சிரஞ்சீவியாக பல்லாண்டுகள் வாழக்கூடிய பாக்கியம் உன் மகனுக்கு ஏற்படட்டும் என்று பகவான் அவனுக்கு வரம் கொடுக்கிறார். புராண ஸ்லோகத்தில் தெரிவிக்கிறார்கள், ஸ்வேதவத்ச சிரஞ்சீவின் ஜிதோ மிருத்யுஸ்துவயாதுனா மிருத்யுஞ்சயேன மந்திரேண பிரீதோஸ்மி தவ சுவ்ரத. ஸ்வேத வத்ச குழந்தாய் என்று அந்த பிள்ளையை அழைத்து, பிரீதோஸ்மி, நீ செய்த தவத்தாலே மிருத்யுஞ்சய மந்திரத்தை நீ தொடர்ந்து ஜபித்தமையாலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து விட்டேன். மரணம் மிருத்யுஞ்சயேன மந்திரேண மிருத்யுஸ்துவயா ஜிதஹா, மரணத்தையே நீ இந்த ஜபத்தாலே வென்று விட்டாய், கவலைப்படாதே. தீர்க்கம் ஆயுஹு பிரதாஸ்யாமி கல்பாந்தஸ்தாயி தேன்ருப, இந்த கல்பத்தின் இறுதி வரை இருக்கும் அளவுக்கு.
அந்த கல்பம் முடிந்ததுன்னா பிரளயமே ஏற்பட்டு விடும்னு அர்த்தம். அதற்கு பிறகு யாருமே இருக்க முடியாது. ஆனால் அந்த கல்பம் முடியும் வரை மார்க்கண்டேயர் எப்படி எப்போதும் இருப்பாரோ அவருக்கு சமமாக மிக நீண்ட ஆயுளோடு நீயும் சிறந்த அரசனாக இருப்பாய் என்று பகவானே அவனுக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். அப்ப ஸ்வேதன் என்கிற பிள்ளையின் உயிரை காப்பதற்காக பகவானே தோன்றி அவனுக்கு அனுகிரகித்த இடமல்லவா? அதனால இந்த புஷ்கரணிக்கு ஸ்வேத புஷ்கரணி என்று பெயர் ஏற்பட்டது. அது அப்படியே தமிழ்ல மாத்தினா வெள்ளை குளம். ஸ்வேதம்னா வெள்ளை, புஷ்கரணினா குளம். அப்ப ஸ்வேத புஷ்கரணி என்கிற வடமொழி சொல்தான் திருவெள்ளக்குளம் என்று இன்றைக்கும் வழங்கப்படுகிறது. அந்த ஒரு அரசன் துந்துமாறன், அவனுடைய மகன் ஸ்வேதன், இவர்களுக்குத்தான் பகவான் இந்த இடத்திலே பிரத்யட்சமாக காட்சி அளித்தார். ஆனா என்ன ஆச்சரியம், ஒரே ஒரு மாசத்துக்குள்ளே பகவானை கண்டுவிட்டார்கள். அப்ப நாம் இதில் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? நமக்கு எவ்வளவு ஆயுசு இருக்கு? இப்பவே 60 வயசு அடுத்து சுவாமி, இப்ப நாம் பக்தி செய்ய தொடங்கி என்னைக்கு பகவானை மகிழ்விக்க முடியும்? அதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? பொழுது போருமான்னு தெரியலையே. 20 வயசு 30 வயசுக்கு ஆரம்பிச்சிருந்தா தான் பகவானுக்கு நான் என்னிடத்தில் ஆசை ஏற்பட்டிருக்கும். இப்போது முடியுமான்னு நமக்கு சந்தேகம் ஏற்படும். அப்ப நாம இந்த கதையை யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒரு மாசத்துல எவ்வளவு தீவிரமான பக்தி இருந்திருந்தால் பகவானையே கண்டிருப்பான். இது போல பல கதைகள் கேள்விப்படலாம். துருவன் பகவானை நேரடியாக கண்டார். அவனு சின்ன குழந்தை, 5-6 வயசு குழந்தை துருவன். அவன் நேர பகவானையே கண்டுவிட்டான். வெறும் 6 மாசம் தவம்தான். அவன் ஒன்றும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பெண்ணுலாம் சடையனானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகிறார். பிரம்மா, சிவன், அக்னி, இந்திரன் இவர்களெல்லாம் ஊழி ஊழி தவம் செய்தார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பகவானை காண வேண்டும் காண வேண்டும் என்று தவம் செய்கிறார்களாம். ஆனா அவர்களுக்கு கிடைத்து விடுமான்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு 6 மாசம் தவம் செய்த துருவன் பகவானை கண்டுவிட்டான். இதோ ஒரே மாசம் தவம் செய்த துந்துமாறனும் ஸ்வேதனும் பகவானை கண்டு அவனுடைய அருளை பெற்றார்கள். அப்ப நேரம் என்பது முக்கியமே அல்ல. பரீட்சித்து சுகாச்சாரியரிடத்துல கேட்கிறார், எனக்கு இன்னும் 7 நாட்கள் தானே ஆயுள் இருக்கிறது, அதற்கு பிறகு பாம்பு கடித்து உயிர் போய்விடும் என்று சாபத்தை நான் பெற்றுவிட்டேன் தவறு செய்தபடியாலே, எனக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? 7 நாட்களுக்குள்ளே இதை சாதிக்க முடியுமான அவனுக்கு சந்தேகம். அப்ப சுகாச்சாரியர் சொல்லுகிறார், பா 7 நாள் உனக்கு இருக்கே, கவலைப்படாத. நிஜமான பக்தி இருந்தால், உண்மையான ஆர்வம் இருந்தால் ஒரு முகூர்த்தத்துக்குள்ள 10 நிமிஷம் 30 நிமிஷத்துக்குள்ளேயே பகவானை உணர்ந்து வைகுந்தம் போனவர்களும் உண்டு. உனக்கு 7 நாட்கள் இருக்கின்றன, கவலைப்படாதே, கண்டிப்பாக பாகவதத்தை ஆர்வத்தோடு கேட்டால் முக்தி கிடைக்கும் என்று சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார். அப்ப ஒரு முகூர்த்தம், 7 நாள், ஒரு மாசம், 6 மாசம், இதற்குள்ளேயே பகவானை கண்ட பக்தர்களும் உண்டு. அப்ப அந்த அளவுக்கு பக்தியை நாமும் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்போது தொடங்குகிறோம் என்பது முக்கியம் கிடையாது. தொடங்கும் பொழுது உலக விஷயங்களிலும் ஆசை, பகவானிடத்திலும் ஆசைன்னு கொண்டால் அப்ப நிறைய நாளாகும் உலக விஷய ஆசையை விடுவதற்கு. தொடக்கத்திலேயே உலகத்தில் அதிகமான வைராக்கியத்தோடு இருந்தோம் என்றால் எந்த கவலையும் இல்லை, பகவானை நேரடியாக உடனடியே அடைந்து விடலாம். அப்படி பகவான் ஸ்வேதனுக்கு அருளியபடியாலே இந்த ஊருக்கு ஸ்வேத புஷ்கரணி திருவெள்ளக்குளம் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த ஊரில் பகவான் ஸ்ரீனிவாச பெருமானாகவே காட்சியளிக்கிறார். மூலவர் ரொம்ப அழகான திருமேனி. ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு ஸ்ரீனிவாசனை சேவிக்கலாம். திருமலைக்கு போனா கூட ஸ்ரீனிவாசனை தனியாகத்தான் சேவிக்க வேண்டும், கூட தாயார் கிடையாது. பத்மாவதி தாயார் கீழே திருச்சானூரிலே அமர்ந்திருக்கிறாள், மேற யாரும் தாயார் கிடையாது. அந்த குறை தீர ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்களோடு அழகாக கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே இருக்கிறார். ஒரு கையாலே தன் திருவடியை காட்டிக்கொண்டு மற்றொரு கையை கட்டிஹஸ்தமாக இடுப்புக்கு கீழே வைத்துக்கொண்டு, நீ என் திருவடிகளை பற்றினால் போரும், எதையும் பற்றி கவலைப்படாதே, ஸ்வேதனுக்கு மரணத்திலிருந்தே ரட்சித்து கொடுத்த நான் உன்னை சம்சாரத்திலிருந்தும் ரட்சித்து கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறார். ஸ்வேதன் என்ன கேட்டார்? இந்த வாழ்க்கை நீடிக்க வேண்டும், மரணம் கூடாதுன்னு அவர் கேட்டார். நாம அதை போய் கேட்டுடக்கூடாது. எனக்கு மரணம் வேண்டும், இந்த உயிர் போக வேண்டும், இந்த சரீரம் விழ வேண்டும், நான் வைகுந்தத்தை அடைய வேண்டும் என்று நாம் கேட்டோம் என்றால், அந்த திருவடிகளை சரணமாக பற்றினோம் என்றால் கண்டிப்பாக நமக்கும் கொடுக்கப் போகிறார். அந்த ஸ்ரீனிவாச பெருமானைத்தான் இங்கு சேவித்துக் கொண்டோம். இன்னும் கோவிலில் மற்ற சந்நிதிகள் எவை, இந்த ஊருக்கு திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் ரொம்ப அழகிய பாசுரங்கள் என்ன என்பதை மேல் பகுதிகளிலே பார்க்கலாம்.